Baby, நேத்து உங்க வீட்ல இடி இடிச்ச மாதிரி சத்தம் கேட்டுச்சே.
அது இடி இல்லைங்க, என் பொண்டாட்டி அடிச்ச அடிங்க.
ஏன் பேபி அடிச்சிட்டா?
நல்லா பூ மாதிரி இட்லி அவின்னு சொன்னாங்க, செங்கல் மாதிரி அவிச்சு வச்சிருக்கா.
நீ தட்டி கேட்க மாட்டியா?
தட்டி கேட்டதுக்கு தான் என் மண்டையிலேயே ரெண்டு தட்டி தட்டிட்டா.
உங்க வைஃப் பிரச்சனை என்ன?
வேலைக்கு போகணும், கடன் அடைக்கணும், பிள்ளைய ஸ்கூல்ல சேர்க்கணும்னு 1008 பிரச்சனை இருக்கு எனக்கு. ஆனா என் பொண்டாட்டிக்கு ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான், எங்க இருக்க, எப்போ வருவ.
பேபி, உனக்கு என்ன ஆகணும்னு ஆசை?
எனக்கும் எங்க அப்பா மாதிரி டாக்டர் ஆகணும்னு ஆசைங்க.
என்ன பேபி, சொல்லவே இல்ல. உங்க அப்பா டாக்டரா?
அதெல்லாம் இல்லைங்க, அவரும் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டார்.
பேபி, நேத்து எதுக்கு ஜோசியர் கிட்ட போன?
ஜோசியரே, என் பொண்டாட்டி என்கிட்ட சரியா பேச மாட்டான்னு கேட்டாங்க.
அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
ஆயிரத்துல ஒருத்தனுக்கு தான்ப்பா இப்படி அமையும், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு சொன்னாருங்க.
என்ன பேபி, ஸ்கூலுக்கு போகாம ஆட்டோல உட்காந்துருக்கீங்க?
அந்த கொடுமை ஏன் கேக்குறீங்க? எங்க அப்பா பார்த்த வேலை தானே இது.
ஏன் அப்படி? என்ன ஆச்சு?
நான் தான் சும்மா இல்லாம ஸ்கூல்லாம் போகாம பைக் வாங்கி கொடுங்க, எனக்கு ஊர் சுத்தணும்னு கேட்டேன். எங்க அப்பா சும்மா இல்லாம இந்தா இந்த வண்டியில சுத்து, நாலு காசாச்சும் வரும்னு அனுப்பிட்டாருங்க.
பேபி, இட்லியை தூக்கிட்டு எங்க போறீங்க?
என் ஃப்ரெண்டு வீடு கட்ட செங்கல் பத்தலன்னு கேட்டான், அதான் என் பொண்டாட்டி சுட்ட இட்லியை எடுத்துட்டு போறேன்.
உங்க ஹஸ்பண்ட் சொல்லிட்டு போனதை கேட்டீங்களா?
கேட்டான், வீட்டுக்கு வரட்டும், அவனுக்கு இருக்கு.